ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்கழி சனி மகா பிரதோஷ வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாள் கூட வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்த சிவன் கோவிலுக்கு சென்று உங்களால் வந்து வழிபாடு செய்ய முடியலையா, கவலையப்படாதீங்க. சனி அதாவது வரும் சனிக்கிழமை வந்து டிசம்பர் 28ஆம் தேதி அதிகாலையில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சிவபெருமான் ஆலயத்துக்கு நீங்கள் சென்று உங்களுடைய வேண்டுதலை சொல்லி இந்த வழிபாட்டை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்றாலே போதும். நிச்சயமாக மார்கழி மாதம் 30 நாட்களும் வந்து நீங்கள் ஈசனை வழிபாடு செய்த ஒரு புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சிவனின் பரிபூரண ஆசியும் வந்து கிடைக்கும். மலை போல் வந்த பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பனி போல வந்து உருகி கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை மாலை வந்து பார்த்தீங்கன்னா வில்வ இலை வாங்கி வைத்து கொண்டாலும் சரி, அல்லது வந்து சனிக்கிழமை காலை வந்து உங்களுக்கு வில்வ இலை கிடைக்கும் என்றாலும் சரி, சனிக்கிழமை 28/12/2024 பார்த்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் சிவன் கோவிலுக்கு இருக்க வேண்டும். 4:30 மணிக்கு வந்து மார்கழி மாதம் வந்து தனூர் பூஜை நடக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் செல்லுங்கள். மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து சிறப்பு பூஜைகள் வந்து நடக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலில் இருக்கணும். அதாவது கோவிலில் எடுத்து வைத்திருக்கும் அந்த வில்வ இலைகளை வந்து ஒவ்வொன்றாக எடுத்து அதில் வந்து சிவ சிவ என்ற நாமத்தை வந்து நீங்கள் எழுதுங்கள்.
அதாவது வெறும் விரல்களால் வந்து சிவ சிவ என்று எழுதினாலே போதும்.
பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை வந்து சிவபெருமானிடம் நீங்கள் சொல்லுங்கள். சிவ சிவ நாமத்தை எழுதி அந்த வில்வ இலைகள் தான் வந்து சிவபெருமானாக நினைத்த அந்த இலையிடம் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சொல்லுங்க. பிறகு வந்து அந்த வில்வ இலைகளை வந்து சிவபெருமானுக்கு கொடுத்து விடுங்கள். நீங்கள் சிவனுக்கு கொடுக்கும் அந்த வில்வ இலைகளோடு இந்த இலையை வந்து கலந்து கொடுத்தாலும் சரி, அல்லது வந்து தனியாக இதை வந்து சிவபெருமானுக்கு கொடுத்து சிவனின் பாதங்களில் வந்து இந்த இலைகளை வந்து சமர்ப்பணம் செய்ய சொன்னாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம்தான். ஆக வந்து மொத்தம் நீங்கள் சிவ சிவ என்று எழுதிய அந்த வில்வ இலைகள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரும் சனிக்கிழமை பிரதோஷ நாளில் தான் அந்த சிவபெருமான் பாதத்தில் போய் சேர்ந்தால் போதும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அந்த ஈசனின் காதில் வந்து விழும். இவ்வளவுதான் பரிகாரம், எளிமையான பரிகாரம். உங்களால் முடியும் என்றால் 108 வில்வ இலைகளை வந்து சிவ சிவ என்று எழுதி மாலையாக கட்டி போடலாம். இன்னும் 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 அது நல்ல ஒரு சிறப்பானதொன்றும். இன்னும் இன்னும் மன நிறைவு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானின் மீது நாட்டம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் தீரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனது வந்து பக்குவப்படும். அதாவது இந்த எளிமையான பரிகாரத்தை வரும் சனிக்கிழமை செய்பவர்கள் அனைவருமே வந்து பாக்கியம் செய்தவர்கள். அப்போதுதான் இந்த வழிபாட்டை தவற விட்டு அவர்களுக்கு வந்து பாக்கியம் இல்லையா என்று கேட்காதீங்க.
சிவ சிவ நாமத்தை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால், அதாவது உங்கள் வாயால் வந்து சிவ சிவ நாமத்தை சொல்லி அடுத்தவர்களை வந்து சிவ சிவ சொல்ல வைத்தீங்கன்னு சொன்னாலும் இன்னும் கோடி கோடி புண்ணியம் உங்களை வந்து சேரும். காலையில வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாட்டை செய்ய முடியாதவர்கள் நாளை பிரதோஷ நேரத்துல வந்து இந்த வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளலாம் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்றேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.